Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரு சட்னி ரெசிபி எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். வாங்க. நார்மலாகவே சட்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கெட்டு போயிடும். அப்படி இல்லைன்னா ரெண்டு நாள் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா ஒரு மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த சட்னியை நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மூணு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாது. அதே சமயம் நம்ம சட்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தோசை இட்லிக்கு மட்டும் தான் வச்சு சாப்பிட முடியும். ஆனால் இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து ஒரு கால் கிலோ அளவு தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்க்கறது பதிலா சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் ரொம்ப. சின்ன வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அளவு பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவு, அதே பூண்டு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவே நம்ம தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து இந்த ரெண்டு பொருள் தான் மெயின் பொருளே நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து எடுத்துக்கோங்க. புளி வந்து இந்த அளவு லெமன் சைஸ் இல்லைனாலும் லெமன் சைஸில் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த கால் கிலோ நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால புளி வந்து கொஞ்சம் அதிகமாக லெமன் சைஸை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அது நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வெல்லம் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வதக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் வந்து வீட்டில் வச்சு அரைச்சி வச்சுருப்போம் பார்த்திங்களா மிளகாத்தூள், அதை வந்து ஒரு ரெண்டு குழம்பு கரண்டி வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக இதை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வதக்கலாம். அரைச்சிட்டு பூண்டை ஆட் பண்ணிட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த வெங்காயத்தையும் அது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அரைச்சிட்டு திரும்பவும் போட்டு இது பண்ணிக்கோங்க. இது கூடவே அரைக்கும் போது புளியையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. முக்கியமாக இதை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும் விட்டுறாதீங்க. தண்ணி விட்டால் கெட்டு போயிடும். அதனால் வந்து தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் நம்ம சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா வெங்காயத்திலே நிறைய தண்ணி இருக்கும். அதனால் வந்து தண்ணி விடாமல் நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து ஆயில் வந்து பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். கடலை எண்ணெய் அளவு பார்த்திங்கன்னா நூற்றம்பது எம்எல் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக கடுகு வந்து ஒரு ஸ்பூன் அளவு கடுகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிப்பு வந்ததுக்கப்புறம் மற்ற பொருள்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிப்பு வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயம் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் ஆட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் நமக்கு. இதை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணும்போது கை யூஸ் பண்ணாதீங்க. நம்ம மோஸ்ட்லி மோ ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து எடுத்து விட்ருங்க. அப்போ தான் வந்து இதை வந்து நம்ம கை யூஸ் பண்ணாமல் பண்ணாதனால தான் வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயோட அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது எம்எல் எதுக்காக ஆட் பண்ணியிருக்கோம்னா நம்ம ஆல்ரெடி வந்து பூண்டும் கால் கிலோ யூஸ் பண்ணியிருக்கோம். அதே சமயம் வெங்காயமும் கால் கிலோ யூஸ் பண்ணியிருக்கோம்.
எண்ணெயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா, நீங்கள் அதிகமாக பொருள் சேர்த்து தேவைப்படுற மாதிரி இருந்தால் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பாதி கைப்பிடி ஆட் பண்ணாலே நமக்கு போதும். இப்போ எண்ணெயில் கிளற கிளற பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை வந்து போக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து நல்லா வந்து இன்னும் நல்லா வேகணும் நமக்கு. அதனால் வந்து கொஞ்சமாக மூடி போட்டு மூடி போட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அந்த மாதிரி மூடி போட்டு வச்சுட்டு நல்லா திறந்து திறந்து இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இது மாதிரி ஒரு மூணு வாட்டி செய்யுங்க, அப்படின்னா ரெண்டு வாட்டி செய்யுங்க. உங்களுக்கு அளவை பொறுத்து அந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு நம்ம கிளறும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயில் வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி லெவல் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது எத்தனை வாட்டி பண்ணோன்னா நம்ம வந்து அந்த ஆயில் வந்து நல்லா வெளியில் வர வர அந்த நல்லா வந்து இந்த மாதிரி பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஆயில் வந்து வெளியில் வந்திருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லம் வந்து எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே ஆட் பண்ணாமல் கொஞ்சம் துருவியோ இல்லை தட்டியோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெல்லம் சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் நல்லா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா உருகுற அளவுக்கு நல்லா வந்து இந்த சூட்லேயே வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே கிளற கிளற பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து நல்லாவே உருகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து திரும்பவும் மூடி போட்டு வைங்க. ஏன்னா நம்ம வெல்லம் வந்து ஆட் பண்ணதுனால கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மூடி போட்டு வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ளேவராக. இப்போ வந்து இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு மூணு மாதம் நீங்கள் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். பிளாஸ்டிக் பாட்டிலில் வைக்காமல் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே நல்லா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த பூண்டு சட்னியை பொறுத்த வரைக்கும் நம்ம தோசை இட்லிக்கு மட்டும் வச்சு சாப்பிடாம நம்ம சாப்பாடுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே சமயம் நம்ம சப்பாத்தி பூரி கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். நார்மலாக நம்ம தோசை சுடும்போது பார்த்திங்கன்னா நம்ம இட்லி பொடி மாதிரி நம்ம தூவி இந்த மாதிரி சுடுவோம். அந்த மாதிரி சுடாமல் இந்த மாதிரி பூண்டு சட்னியை ஒரே ஸ்பூனை எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனோ உங்களுக்கு தேவையான அளவோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா தடவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இட்லிக்கும் நீங்கள் இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நார்மலாகவே வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுப்பில் நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சட்னியை ஒரு பாட்டிலில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.